Hello friends, welcome to Kala's Food Hub. இன்னைக்கு நம்ம சேனலில் வேட்டைக்காரன் கறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வேட்டைக்காரன் கறி செய்கிறதுக்கு 1/2 கிலோ பிராய்லர் சிக்கனை நல்லா மஞ்சப்பொடி போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். சிக்கனை குக்கருக்கு மாற்றிக்கலாம். மஞ்சப்பொடி, சின்ன துண்டு இஞ்சி, 4 பல் பூடு அம்மியில் தட்டினது இதையும் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் நறுக்குனது 1 கப், 5 மிளகாய் வத்தல் கிள்ளி போட்டுக்கலாம். உப்பு 1 டீஸ்பூன். எல்லாம் போட்டாச்சு. குக்கரை அடுப்பில் வச்சுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். கொதி வந்துருச்சு. குக்கரை மூடி வெயிட் போட்டுக்கலாம். ஒரு சவுண்டு வந்துருச்சு. அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சு 5 நிமிஷம் ஆகுது. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கேஸ் ரிலீஸ் ஆயிடுச்சு. குக்கரை திறந்து பார்க்கலாம். சிக்கன் நல்லா வெந்துருச்சு. அடுப்பில் ஒரு வடைச்சட்டி வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். அன்னாசி பூ, வேக வச்ச சிக்கனை போட்டுக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். சீரக பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. சட்டுன்னு செஞ்சிடலாம். சிக்கன் எண்ணெயிலே நல்லா சுருண்டு வதங்கிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you friends.